Good evening to all. So மீண்டும் நம்முடைய டெஸ்ட்டுக்கு போயிடலாம், சரியா? ரைட். ஸோ இன்றைக்கான திருக்குறள் என்ன அப்படின்னா, மோப்பக்குலையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்க குலையும் விருந்து. அதாவது மோந்து பார்த்தால் அனிச்ச மலர் வந்து வாடிவிடும், சரியா? அதுபோலதான் நம்மளுடைய முகம் மாறினாலே விருந்தினர் உள்ளம் வாடிவிடும் அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார், சரியா? ரைட். ஸோ அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணிடுங்க. நான் அப்படியே ஒரு ஷேர் பண்ணிட்டு வந்துடுறேன். போயிடலாமா? எஸ், போகலாம், வாங்க போகலாம். 1945 சிம்லா மாநாட்டை கூட்டிய அரச பிரதிநிதியா வைஸ்ராய் யார்? சார் ஸ்பீடாக சொல்லுங்க. அப்படியா? ரைட், ஓகே, ஸ்பீடாக போயிடலாம், விரைவாக போயிடலாம். 1945 சிம்லா மாநாட்டை கூட்டிய அரச பிரதிநிதி யார்? வெவல் பிரபுவா, லில்லித் கோவா, மவுண்ட் பேட்டனா, கிளமண்ட் அட்லியா? எஸ், ஸோ வேவல் தான் 45ல் பிரதிநிதியாக இருந்தார், சரியா? ட்ரீட்டி இது எல்லாத்தையும் அப்படியே மேட்ச் பண்ணுங்க. உடன்படிக்கை மங்களூர், பாரிஸ், ஸ்ரீரங்கப்பட்டினம், அலகாபாத், இதெல்லாம் எந்தெந்த ஆண்டு நடைபெற்ற உடன்படிக்கை, ஆண்டுகளோடு மேட்ச் பண்ணுங்க. Yes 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 yes. So B தான் கரெக்டு. ஸோ மங்களூர் உடன்படிக்கை வந்து எப்போ அப்படின்னா வந்து 1784, சரியா? பாரிஸ் வந்து 1783, ஸ்ரீரங்கப்பட்டினம் வந்து 1794, அலகாபாத் உடன்படிக்கை வந்து 1765. எல்லாமே 1700களில் தான், சரியா? இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள் நடைபெற்ற இடம் மற்றும் ஆண்டுகள், சரியா? டெல்லி, லாகூர், அலகாபாத், சென்னை, இதெல்லாம் எப்பப்போ நடந்துச்சு இந்த மாநாடுகள்லாம்?
எஸ், ஸோ டி தான் கரெக்ட். டெல்லி வந்து 1932, லாகூர் மாநாடு வந்து 1893, ஸோ அலகாபாத் பார்த்தீங்கன்னா வந்து 1888, தென் சென்னை வந்து 1888. ஸோ ஃபஸ்ட்டு 85, தென் கொல்கத்தா 86, அடுத்து 87 சென்னை, 88 அலகாபாத். சரியா? மூக் நாயக் இதழை அம்பேத்கர் எந்த மொழியில் வெளியிட்டார்? மூக் நாயக் அப்படிங்கிற இதழை வந்து அம்பேத்கர் வந்து எந்த மொழியில வெளியிட்டார்? india, மகரா, மராத்தியா, ஆங்கிலமா? மூக் நாயக். இன்னும் ரொம்ப நாள் ஆளை காணும் யுவி. நிறைய பேர் ஆளை காணுமே, எல்லாமே ஹாலிடே விடுமுறை நாட்களை நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், மராத்தி மொழி, மராத்தி. சந்திரிகையின் கதை யாரோடு தொடர்புடையது? பாரதிதாசனா, சுத்தானந்த பாரதியா, பாரதியாரா, ராஜாஜியா? சந்திரிகையின் கதை. எஸ், பாரதியார். சரியா? தாகூரின் மனைவி பெயர் என்ன? தாகூர் இருக்கார்ல, ரவீந்திரநாத் தாகூர், கீதாஞ்சலி நம்முடைய தேசிய கீதம். ஸோ இதெல்லாம் வந்து ரவீந்திரநாத் தாகூர். ஸோ அவருடைய மனைவியின் பெயர் கேட்டிருக்காங்க. TNPSC யில் கேட்ட கேள்விதான். எஸ், மிருணாளினி. இந்திய தேசிய இராணுவத்தை நிறுவியவர் யார்? இந்திய தேசிய இராணுவத்தை நிறுவியவர் மோகன் சிங்கா, சுபாஷ் சந்திர போஸா, ஷா நவாஸ் கானா, ஷெகலா. யார் இந்திய தேசிய காங்கிரஸை, இராணுவத்தை, காங்கிரஸ்ல இராணுவத்தை நிறுவியவர்? எஸ், கேப்டன் மோகன் சிங். ஓகேவா? தமிழ்நாட்டு சுதேசி இயக்க தலைவர்கள் பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்ட அந்த நாளை எந்த தினமாக திருநெல்வேலியில் கொண்டாட திட்டமிட்டனர்? சுதேசி இயக்க தலைவர்ல பிபின் சந்திரபால் வந்து குறிப்பிடத்தக்க தலைவர். அவர் வந்து விடுதலை செய்யப்பட்ட அந்த தினம் எந்த தினமாக கொண்டாடினர் திருநெல்வேலியில?
ஸ்வராஜ் சுதேசி தினம், சுதேசி தினம். சரியா? சரியான கூற்று. சென்னை வாசிகள் சங்கம் 1852 நிறுவப்பட்டது. தமிழில் வெளிவந்த தேசிய பருவ இதழ் சுதேசமித்திரன் 1891 தொடங்கப்பட்டது. குடிமைப்பணி தேர்வுகள் இந்தியாவில் மட்டுமே நடத்தப்பட வேண்டும் என சென்னை மகாஜன சபை கோரியது. சீனிவாசனார் ஒரு தீவிர தேசியவாதியா? ஸோ இதுல எதெல்லாம் சரியான கூற்று? எஸ், 1 2 மட்டும்தான். ஏன்னா மூணாவது அந்த மாதிரி கோரிக்கை அவங்க வைக்கல. அதுமாரி இவர் வந்து என்ன ஒரு மிதவாதி. சீனிவாசனார் வந்து ஒரு மிதவாதி. சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் வந்து பி ரங்கையா. சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் வந்து பி ரங்கையா. தென்னிந்தியாவில் தெளிவான தேசிய நோக்கங்களுடன் தொடங்கப்பட்ட தொடக்க கால அமைப்பு சென்னை மகாஜன சபை. தென்னிந்தியாவில் வந்து தெளிவான தேசிய நோக்கங்களுடன் தொடங்கப்பட்ட தொடக்க கால அமைப்பு சென்னை மகாஜன சபை. எஸ், ஸோ ரெண்டுமே சரியானது, ரெண்டுமே சரியானது. சரியா? கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. தென் 1806ஆம் ஆண்டு நடந்த வேலூர் புரட்சியின் பின் விளைவுகள் பற்றி கூறப்படும் பின்வரும் கூற்றுகள்ல எது சரியானது அல்ல அப்படின்னு தவறானது. Not true. திப்புவின் மகன்களை கல்கத்தாவுக்கு அனுப்ப உத்தரவிடப்பட்டது. கர்னல் ஜிலெஸ்பிக்கு வந்து 7000 பகோடாக்கள் வெகுமதியாக அளிக்கப்பட்டது. வில்லியம் பெண்டிங் இங்கிலாந்துக்கு திருப்பி அழைக்கப்பட்டார். புதிய இராணுவ விதிமுறைகள் தொடர்ந்து அமல்படுத்தப்பட்டது. இதுல எதெல்லாம் வந்து தவறானது? எந்த ஸ்டேட்மெண்ட் தவறானது? எஸ், ஏன்னா கண்டினியூ பண்ணல. புதிய இராணுவ விதிமுறைகளை வந்து தொடர்ந்து அமல்படுத்தலை, கைவிட்டுட்டாங்க. சரியா? சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர் யார்? சாக்கிய பௌத்த சங்கம் நாராயணகுரு, சாவித்ரிபாய் புலே, ஐயன்காளி, அயோத்திதாசன். சாக்கிய பௌத்த சங்கம். எஸ், அயோத்திதாசன். அயோத்திதாசன். பிரார்த்தன சமாஜ், விதவை மறுமண சங்கம், பூனா சர்வஜனிக் சபா, தக்கான கல்விக் கழகம். இது எல்லாத்தையும் அப்படியே மேட்ச் பண்ணுங்க.
எஸ், ஸோ சீதா கரெக்டு. சரியா? பிரார்த்தனா சமாஜ் வந்து 1867, விதவை மறுமண சங்கம் வந்து 1861, பூனா சர்வஜன சபா வந்து 1870, தக்கான கல்விக் கழகம் வந்து 1884. சரியா? இந்து சமய அறநிலைய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? இந்து சமய அறநிலைய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 22, 24, 26, 29? இந்து சமய அறநிலைய சட்டம். எஸ், 1926ஆம் ஆண்டு. சரியா? பின்வருவனவற்றை கால வரிசைப்படுத்துங்க. பிரம்ம சமாஜம், பிரார்த்தன சமாஜம், சாரதா சதன், ஆரிய சமாஜம். ஸோ இப்போதான் பார்த்தோம் பிரம்ம சமாஜம், பிரார்த்தனா சமாஜம். ஆரிய சமாஜ் நமக்கு தெரியும். ஸோ தயானந்த் சரஸ்வதி. ஃபர்ஸ்ட் வந்து பிரம்ம சமாஜ் தான், ராஜாராம் மோகன். அடுத்து வந்து பிரார்த்தனா சமாஜ், அடுத்து ஆரிய சமாஜ், கடைசி சாரதா சமாஜ். சரியா? தென்னிந்திய நல உரிமை சங்கம் பிற்காலத்தில் எவ்வாறு அறியப்பட்டது? தென்னிந்திய நல உரிமை சங்கம் பிற்காலத்தில் எவ்வாறு அறியப்பட்டது? தமிழ்நாடு உழைப்பாளிகள் கட்சியா, ஃபார்வர்ட் பிளாக்கா, நீதி கட்சியா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியா? ஸோ எவ்வாறு அறியப்பட்டது பிற்காலத்தில் தென்னிந்திய நல சங்கம் என்ன பெயரில் அறியப்பட்டது? நீதி கட்சி அப்படிங்கிற பெயரில் அறியப்பட்டது, நீதி கட்சி. சரியா? தென் பின்வருவனவற்றுள் காலவரன்படி சரியாக வரிசைப்படுத்துக. வெள்ளையனே வெளியேறு இயக்கம், சிம்லா மாநாடு, பூனா ஒப்பந்தம், அமைச்சரவை குழு, கேபினெட் மிஷன். இது எப்போ எது முதல்ல வந்துச்சு, எது கடைசியாக வந்துச்சு, அதான் காலவரன். அந்த ஆர்டர் பண்ணுங்க. எஸ், ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதுதான் பூனா பேக்ட், பூனா ஒப்பந்தம் அம்பேத்கருக்கும் காந்திக்கும் இடையே. அடுத்து வந்து வெள்ளையனே வெளியேறு, தென் பார்த்தீங்கன்னா வந்து சிம்லா மாநாடு, கடைசியாக தான் அமைச்சரவை. சரியா? ரைட். 1857 கழகத்தை பல்வேறு வரலாற்று ஆசிரியர்கள் பல்வேறு பெயர்களில் அழைத்தார்கள்.
இதுல எது சரியான வாக்கியம்? சரியா? சார் ஜான் சீலி அப்படிங்கிறவர் வந்து இராணுவ கழகம் அப்படின்னாரு. வீர சவாக்கர் வந்து இந்திய தேசிய சுதந்திர போர் அப்படின்னாரு. ஆர்சி மஜும்தார் வந்து மிகப்பெரிய தேசிய எழுச்சி அப்படின்னாரு. தென் KM Panikkar வந்து சிப்பாய் கலகம் அப்படின்னு. இதுல இதெல்லாம் வந்து சரியானது? ஏதோ ஒன்னோ ரெண்டோ தான் சரி, மற்ற ரெண்டு தவறு. எஸ், இரண்டு மட்டும் தான் கரெக்ட். சரியா? நேரு டெல்லி உடன்படிக்கையை லியாகத் அலிகானுடன் கையெழுத்திட்ட தேதி எது? நேரு லியாகத் அலிகான் வந்து டெல்லி உடன்படிக்கை, டெல்லி பேக்டை வந்து எப்ப கையெழுத்து போட்டாங்க? தேதியோடு கேட்டிருக்காங்க. எஸ், ஸோ 1950 ஏப்ரல் 8. சரியா? பாகிஸ்தான் பிரிஞ்சு போன பிறகு 1940இல் தனிநபர் சத்தியாகிரகம் செய்த முதல் சத்தியாகிரகியா, இண்டிவிஜுவல் சத்தியாகிரகா, ஃபர்ஸ்ட் சத்தியாகிரகியா 1940இல்? நேரு, பட்டேல், வினோபாவே, ராஜேந்திர பிரசாத். வினோபாவே தான். சரியா? சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி பதிவு செய்யப்பட்ட நாள் எது? சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி பதிவு செய்யப்பட்ட நாள் அக்டோபர் 2 1906. ஸோ எந்த தேதியில பதிவு செஞ்சான்னு கேட்டிருக்காங்க. எஸ், ஸோ அக்டோபர் 16 1906. சரியா? தேஷ்பந்து சித்தரஞ்சன் தாஸின் தீவிர கூட்டாளி மற்றும் தேசிய கல்லூரியின் முதல்வராக பணியாற்றியவர் யார்? CR Das இருக்கார்ல, அவருடைய தீவிர கூட்டாளி, principal of the national college, இது யார் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. லாலா லஜபதி ராய், அரவிந்த கோஷ், அன்னி பெசன்ட், சுபாஷ் சந்திர போஸ். சுபாஷ் சந்திர போஸ். சரியா? அகில இந்திய மாநில இடதுசாரிகளின் மக்கள் மாநாடு, All India States People's Conference, so எந்த ஆண்டு நடைபெற்றது? எந்த ஆண்டு நடைபெற்றது?
எஸ், 1936ஆம் ஆண்டு 36. சரியா? பின் வருபவர்களில் யார் 1890ல இந்திய சமுதாய சீர்திருத்தவாதி ரிஃபார்மர் இன் 1890 அப்படிங்கிற தொடங்கியவர் யார்? Veeresalingam, K Natarajan, K T Telang, Behramji Malabari. என்ன வர வர ஆன்சர் ஒன்று ரெண்டு தப்பாக வந்துகிட்டு இருக்குது. இந்த கேள்வியெல்லாம் கேள்விப்படாத கேள்விகள் அப்படிதானே? கே என் நடராஜன் தான், கே என் நடராஜன். சரியா? K N Natarajan. விடுதலை எல்லாம் கிளர்ச்சியால் வெல்லும், விடுதலை வேட்கை வெறிகொண்ட வீரன் என பாரதிதாசனை புகழ்ந்து பாடியவர் யார்? விடுதலை எல்லாம் கிளர்ச்சியால் வெல்லும், விடுதலை வேட்கை வெறிகொண்ட வீரன் அப்படின்னு யார் சொன்னா? பாரதிதாசன். ஸோ லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம் உங்களுடைய நண்பர்களுக்கு. எஸ், நாமக்கல் கவிஞர், நாமக்கல் கவிஞர். சி என் அண்ணாதுரையின் எந்த புத்தகம் 1950ஆம் ஆண்டு தடை செய்யப்பட்டது? சி என் அண்ணாதுரையின் எந்த புத்தகம் 1950ஆம் ஆண்டு தடை செய்யப்பட்டது? ஆரியமாயை, தீ பரவட்டும், நீதிதேவன் மயக்கம், குமரக்கோட்டம். ஓ, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுதான். Right right right. Yes, Arya Mayai, Arya Mayai. சரியா? ஈவேரா பெரியார் எப்போது திராவிட நாடு கோரிக்கையை முன்வைத்தார்? ஈவேரா பெரியார் வந்து எப்போது திராவிட நாடு கோரிக்கையை முன்வைத்தார்? 34ஆ, 39ஆ, 49ஆ, 69ஆ? எஸ், 1939. சரியா? பிராமணர் அல்லாதோர் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு எது? நான் பிராமின் மேனிஃபெஸ்டோ. பிராமணர் அல்லாதோர் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு 15, 16, 17, 18. எஸ், 1916. 1916. 1944இல் சேலத்தில் நடைபெற்ற நீதி கட்சி மாநாட்டை தலைமை தாங்கி நடத்தியவர் யார்? 1944ல சேலத்தில் நடைபெற்ற நீதி கட்சி மாநாட்டை தலைமை தாங்கி நடத்தியவர் T M Nair, Arignar Anna, Panagal Raja, EVR. S, EV Ramasamy தான். சரியா? சுயமரியாதை திருமணங்களில் தாலி தடை செய்யப்பட்டுள்ளது. தாலி என்பது ஆணுக்கு பெண்ணிய அடிமைத்தனத்தின் கொடூர சின்னமாக பார்க்கப்பட்டது. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல இதெல்லாம் சரியானது. எஸ், இரண்டுமே சரியானது, சரியான விளக்கமும் கூட. பின்வருவனவற்றில் பெரியார் ஆதரவு அளிக்காதது எது? பெரியார் வந்து எதற்கு ஆதரவு அளிக்கவில்லை? கணவனுக்கு மரியாதை, சாதி மத தொடர்பான சடங்குகளை மீறுதல், மங்கள சூத்திரத்தை மறுதளித்தல், குழந்தை பராமரிப்பில் கணவன் மனைவிக்கு சம பொறுப்பு. இதுல எதுக்கு வந்து ஆதரவு கொடுக்கல பெரியார்? எஸ், கணவனுக்கு மரியாதையெல்லாம் கிடையாது. சரியா? ரைட். சுப்பிரமணிய பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய மாத இதழின் பெயர் என்ன? மாத இதழின் பெயர் Swadesamitran, Chakravartini, the Hindu, Young India. Yes, Chakravartini பீதா. சரியா? சென்னை மாகாண சபையின் முதல் தலைவர் பி ரங்கையா பொறுப்பேற்றார். சார் ஜோசப் மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்திய முதல் பங்கு வகித்தார். ஏற்படுத்தியதில் முதல் பங்கு, முக்கிய பங்கு, முதல் பங்குல முக்கிய பங்கு. முஸ்லிம் லீக்கின் சென்னை கிளையை யாகூப் ஹாசன் நிறுவினார். இந்திய எதிர்ப்பு மாநாடு சேலத்தில் நடைபெற்றது. இதுல எதெல்லாம் வந்து சரியான கூற்று? நான் ரீட் பண்ணி முடிக்கக்குள்ளே ஆன்சர் போட்டீங்க. ஸோ அனைத்துமே சரியானது, அனைத்துமே சரியானது. நீல் தர்பன் நாடகம் மூலமாக இண்டிகோ பயிரிடும் விவசாயிகளின் இன்னல்கள் குறித்து ஆங்கிலேயரின் கவனத்துக்கு கொண்டு சென்றவர் யார்? Dinabandhu Mitra, Ramesh Chandra Dutt, Dadabhai Naoroji, Birsa Munda. Yes, Dinabandhu Mitra. சரியா? தக்கான கல்விக் கழகம் எனும் புகழ்பெற்ற அமைப்பை தீவிரமாக முன்னெடுத்து சென்றவர் யார்? தக்கான கல்விக் கழகம்.
Yes, MG Ranade, MG Ranade. Hindustan Times, Navajivan, Independent, Madras Stanford இதெல்லாம் யாரோடு தொடர்புடையது? மேட்ச் பண்ணுங்க. எஸ், ஸோ ஏதான் கரெக்டு. ஸோ இந்துஸ்தான் டைம்ஸ் வந்து யாரு? KM Panikkar. Navajivan வந்து காந்தி, இண்டிபெண்ட் வந்து மோதிலால் நேரு, மெட்ராஸ் ஸ்டாண்டர்ட் வந்து அனி பெசன்ட். சரியா? மெட்ராஸ் எந்த ஆண்டு பிரெஞ்சுக்காரர்களால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டது? மெட்ராஸ் பிரெஞ்சுக்காரர்கள் வந்து எப்போ ஆக்கிரமிப்பு செஞ்சாங்க? எந்த ஆண்டு மெட்ராஸ்? எஸ், 1746. சரியா? இந்த ஆதரா கீத ரகசியா, கீதா ரகசியம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? Mahatma Gandhi, Nehru, Tilak, Tagore. So Geetha Rahasyam. Yes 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 yes, Balagangadhar Tilak. சரியா? தென்னிந்திய ஹிந்தி பிரச்சார சபாவினை தோற்றுவித்தவர் யார்? தென்னிந்திய ஹிந்தி பிரச்சார சபாவினை தோற்றுவித்தவர் காந்தி, நேரு, பட்டேல், யாருன்னு பார்த்து சொல்லுங்க. மகாத்மா காந்தி, மகாத்மா காந்தி. சரியா? எந்த ஐரோப்பிய நாடு தரங்கம்பாடியில் 1620ஆம் ஆண்டு கோட்டையை கட்டியது? எந்த ஐரோப்பிய நாடு? France, England, Portugal, Denmark. Tharangambadi. Yes, Denmark, Denmark தான். சரியா? உடன்கட்டை ஏறுதல் வழக்கம் இவரது ஆட்சி காலத்தில் ஒழிக்கப்பட்டது. யாருடைய ஆட்சி காலத்துல உடன்கட்டை ஏறுதல் வழக்கம் ஒழிக்கப்பட்டது? Warren Hastings, Cornwallis, Wellesley, William Bentinck.
யாருடைய ஆட்சி காலம்? வில்லியம் பெண்டிங் காலம். சரியா? நவீன இந்தியாவின் சிற்பி என கருதப்படுபவர் யார்? நவீன இந்தியாவின் சிற்பி, நவீன இந்தியாவை உருவாக்கியதில் இவருடைய பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. அவர் யார்? Nehru, Rajaji, Kamaraj, Annie Besant. So Jawaharlal Nehru. Jawaharlal Nehru. Mahatma Gandhi தன்னுடைய வாரிசாகவும் அடுத்த தலைவராகவும் பண்டிட் நேருவின் பெயரை கூறினார். அந்த கணிப்பு சரியானது என்று நாம் உணர்ந்துள்ளோம் என்று கூறியவர் யார்? J.P. Kripalani, Purushottam Das Tandon, Sardar Patel, M N. Roy. Yes, Sardar Patel தான். சரியா? இந்திய தேசிய காங்கிரசின் எந்த மாநாடு காந்தி இர்வின் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டது? இந்திய தேசிய காங்கிரசின் எந்த மாநாடு காந்தி இர்வின் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டது? லாகூரா, கராச்சியா, கல்கத்தாவா, பம்பாயா? ஸோ கராச்சி மாநாடு. கராச்சி மாநாடு. நேரு அறிக்கை கமிட்டியின் தலைவர் யார்? நேரு ரிப்போர்ட்டுடைய தலைவர் யார்? நேரு அறிக்கை கமிட்டியினுடைய தலைவர் C R. Das, Nehru, Motilal Nehru, Mohammed Ali Jinnah, Ambedkar. Yes, Pandit Motilal Nehru. சரியா? ஜவஹர்லால் நேருடைய ஃபாதர். இந்திய தேசிய காங்கிரஸை தோற்றுவித்தவர் யார்? ரொம்ப ஈஸியான கேள்விதான். இந்திய தேசிய காங்கிரஸை தோற்றுவித்தவர், அது தோற்றுவிக்க ரொம்ப முக்கிய காரணமாக இருந்தவர். ஆலன் ஆக்டோவியன் ஹியூம். ஸோ அவர் தான் ஒரு பிரிட்டிஷ். சரியா? ஸோ அவர் தான் என்ன பண்ணுவார்? இது தோற்றுவிக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தார். சையத் அகமது கானால் தொடங்கப்பட்ட இயக்கம் எது? ஸ்வராஜ் இயக்கம், சுதேசி இயக்கம், அலிகார் இயக்கம், புக்காய். ஸோ எந்த இயக்கத்தை சையத் அகமது கான் தொடங்கினார்? எஸ், அலிகார் இயக்கம். அலிகார் இயக்கம். அலிகார் இயக்கம், அகமதியா இயக்கம், தியோபந்த் இயக்கம், நட்வத் அல் உலாமா. ஸோ இதெல்லாம் அப்படியே மேட்ச் பண்ணுங்க.
So B தான் கரெக்டு. அலிகார் இயக்கம் வந்து சையத் அகமது கான், அகமதியா இயக்கம் வந்து மிர்சா குலாம் அகமது, தியோபந்த் இயக்கம் வந்து முகமது காசிம் நானாதேவி, நத்வத் அல் உலாமா வந்து சிப்லி நுமானி. சரியா? சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரிவிலிருந்து முதன்முறையாக சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர். MC Raja, Rettaimalai Srinivasan, TM Nair, Varadarajulu. Yes, MC Raja. சரியா? ரைட். ஒரு மனிதனின் உரிமைகள் அச்சுறுத்தப்படும் பொழுது ஒவ்வொரு மனிதனின் உரிமைகளும் அழுத்தப்படுகின்றன. இந்த அறிக்கையை வெளியிட்டது யார்? ஒரு மனிதனின் உரிமை, ஸோ எவனுக்கோ வந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு போகுதுன்னு சொல்லி நம்ம வேடிக்கை பார்க்கக்கூடாதுன்னு சொல்றார். ஒரு மனிதனின் உரிமைகள் அச்சுறுத்தப்படும் பொழுது ஒவ்வொரு மனிதனின் உரிமைகளும் அழுத்தப்படுகின்றன. பின்னால நமக்கும் அதே அச்சுறுத்தல் தான் அப்படின்னு சொன்னது யார்? இந்த மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிட்டது யார்? அவர் மேல அவ்வளவு நம்பிக்கையா? John Kennedy. John Kennedy. சரியா? 4 நாள் வரல, எங்க போனீங்கன்னு கேட்குறீங்க. 4 நாள் வெளியூர் போயிட்டேன், என்னால் வர முடியல. சரியா? ஸோ நீங்களும் தான் எல்லாருமே ரொம்ப பிஸியாக இருந்தீங்க, அதிகமாக வரல லைவுக்கு. ஸோ அதனால தான் நானும் வரல. ஓகேவா? ஸோ இனி வந்து ரெகுலராக ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரெகுலராக மேக்ஸிமம் விடாமல் என்ன பண்ணிடலாம், போயிடலாம். ரைட். ஸோ உங்களுடைய மதிப்பெண் என்ன அப்படின்னு சொல்லி கமெண்டில் பதிவிடுங்கள். மேலும் உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. ஸோ மீண்டும் நாளை சந்திப்போம். Thank you. Good night.